போக்குவரத்துக்கு இடையூறு ஆயிடுச்சா நீதிமன்றம் உடனே பொங்கிருச்சு, நீங்க உடனே அந்த இடத்தை விட்டு வெளியே போங்க. அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டும்தான் போராட வேண்டும். இந்த அனுமதிக்கப்பட்ட இடம்னு நீ எனக்கு எங்கே வச்சிருக்க? போராட்டம் என்பது தவிர்க்கவே முடியாத வாழ்க்கையின் அங்கம். ஒரு மாநில அரசாங்கம் தான் செலவழித்த பணத்தை அல்லது செலவழிக்க வேண்டிய பணத்தை பெறுவதற்கு ஒன்றிய அரசாங்கத்தோடு போராட வேண்டியது இருக்கா இல்லையா? பல பேர் பேசுவாங்கல்ல, தைரியம் இருந்தா அப்படின்னு. தைரியம் இருந்தா பேட்சை மாத்திக்கிட்டு மிதிக்க வேண்டியதானே. சிசிடிவி இருக்கிற இடத்துல இருந்து ஆமா நான் சட்டப்படிதான் செய்தேன், எனக்கு மிதிக்க அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்லு. கோர்ட்டு மிதிக்கும், தெரு மிதிக்கும், வீதி மிதிக்கும், மக்கள் மிதிக்கும். எவ்வளவு திமிரு! அவசர நிலையை எடுத்து காவல்துறையினரால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர் தானே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். முதலமைச்சரா இருந்தவரோட பையனைய ஒரு போலீஸ் இப்படி ட்ரீட் பண்ணணும்னா சாதாரண மக்கள் அதை எப்படி ட்ரீட் பண்ணும்? நீங்கள் அதுல ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கணுமா வேண்டாமா? போராட்டம் இல்லாமல் யாராட்டமும் செல்லாதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சிபிஎம்மும் திமுகவும், சிபிஐயும் திமுகவும், விசிகாவும் திமுகவும் சேர்ந்து நின்னா வெற்றி பெற முடியாது. யார் சேர்ந்து நிக்கணும்? இவர்களை சேர்ந்து நிற்கிற மக்கள் அனைவரும் ஒரே கரத்தோடு பாசிசத்தை தோற்கடிக்கணும்னு வரணுமா இல்லையா? என்ன அவங்க என்ன பண்ணாங்க? இல்ல நீங்க எல்லாம் கூலிப்படையா? நான் கேட்கிறேன். நீதிமன்றம் என்ன கேக்குது? காசாவுக்காக போராடணும்னு cpim கேட்டா உங்களுக்கு தேசபக்தியே இல்லையா? அங்கே அழுகிறவனுக்காக எதுக்கு நீங்க அழுகிறீங்க? இது நீதிமன்றம். நோக்கியா 638 கோடி போட்டு 638 கோடியவும் நம்முடைய வரிப்பணத்திலிருந்து தமிழ்நாடு அரசாங்கம் யாரு கொடுத்தது? நோக்கியாவுக்கு திருப்பி கொடுத்துச்சு. ஒரு பைசா பாக்கி இல்ல. அது அம்மா ஜெயலலிதா புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு கொடுத்தாங்க. ரெனால்ட் நிசா அவனுக்கு அண்ணன் புரட்சி தமிழரா, புரட்சி தமிழர் 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துல 1500 கோடி ரூபாய் கொடுத்தாரு. யாரோட பணம்? ஏடிஎம்கே பணமும் இல்ல, பழனிசாமி பணமும் இல்ல, நம்முடைய வரி பணம். எங்களுக்கு நீ ஒண்ணும் செய்யல. பெருமுதலாளிகளுடைய வரிய 22% கொடுத்தான், 30ல இருந்து 22. ஆனா நாங்க சாப்பிடுற அரிசிக்கும் கூட 5% வரி விதித்திருக்கு. நீங்க ஒரு ஆளை அடிச்சா அவர் மட்டும் அழல, இன்னைக்கு தமிழ்நாடே அளவில்லை, கோபப்பட்டு இருக்கிறது. இந்த கோபத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் நிரந்தரப்படுத்துங்கள், தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள், மிக மோசமாக தவறு செய்தவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுங்கள்.